மகர ராசிக்கு வாரத்தினுடைய ஆரம்பம் எதிர்பார்த்த அளவு இருக்காது. சனி சந்திரன் இணைவு, குடும்பத்தில் வருமானம், உடல் ஆரோக்கியம் இது போன்ற அமைப்பில் கணவன் மனைவி இந்த அமைப்புகள்லாம் சரியில்லை அப்படின்னு நினச்சி வெளியில் போயிடலான்னு நினைப்பவர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன், உச்ச சந்திரன் பௌர்ணமி அமைப்பில் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய கிரகங்களை உச்ச சந்திரன் பார்க்குறாரு. இந்த அமைப்புகள்லாம் அப்படியே மாறி வெளி தூரத்தில் இருப்பவர்கள் இப்போ உங்களுடைய சொந்த இடத்திற்கு வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக மகர ராசி நண்பர்களுக்கு அனைவருக்குமே உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. அதே போல் தொழிலில் சிறப்பு, எதிர்பார்த்த வருமானம் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்புலாம் இந்த வாரத்தினுடைய இறுதியில் அமையும்.